السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. மாண்பும் மகத்துவமும் கண்ணியமும் கம்பீரமும் பொருந்திய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய, நேசிக்கப்பட வேண்டிய, நம்மையெல்லாம் இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்து செல்ல வந்த அண்ணல் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்றளவு வாழ்ந்து மரணித்த சத்திய சகாபாக்கள் மீதும் சகாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக நன்மையை எதிர்பார்த்து இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருந்தன்மையும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தினை தேர்ந்தெடுத்து மனிதர்களை படைத்து பரவச் செய்திருக்கின்றார். இந்த மனிதர்களுக்கென்று இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக ஏராளமான படைப்பினங்களையும் உயிரினங்களையும் எண்ணற்ற அருட்கொடைகளையும் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கின்றார். அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை மனிதர்களால் எண்ண முடியாது, அதை மனிதர்களால் கணக்கிட முடியாது. இப்படி எத்தனையோ அருட்கொடைகளை இறைவன் மனிதனுக்கு வழங்கியிருந்தாலும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, தனித்துவம். உண்மையான முஸ்லிம் யார்? தாடி வைத்திருந்தால், தொப்பி போட்டிருந்தால், ஹிஜாப் அணிந்திருந்தால் அல்லாஹ்வினுடைய பார்வையில் உண்மையான முஸ்லிமாக பார்க்கப்பட முடியுமா? அல்லாஹ் தன்னை ஏற்றுக்கொள்வானா என்று பார்த்தால் அதற்கென்று பல்வேறு கட்டளைகளும் கடமைகளும் நன்மைகளும் நல்லறங்களும் இருக்குது.
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் அல்லாஹ் சொன்னதை மட்டும் செய்கிறோம், நபிகளார் கற்றுத்தந்ததை மட்டும் செய்கிறோம். அல்லாஹ் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ, நபிகளார் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதை நெருங்க கூட மாட்டோம் என்று யாராவது சொல்ல முடியுமா? அன்றாட நமது வாழ்க்கையில் தவறுகள் இருக்கும், ஹராமாக்கப்பட்ட காரியங்களை கூட செய்வோம். இப்படி இருக்கக்கூடிய நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவை நம்புகிறோம், மலக்குமார்களை நம்புகிறோம், வேதங்களை நம்புகிறோம், தூதர்களை நம்புகிறோம். உள்ளத்தில் ஈமான் வந்துவிட்டது, நம்பிக்கை வந்துவிட்டது. அந்த நம்பிக்கையை வாழ்க்கையில் அமல்படுத்துகிறோமா, அந்த நம்பிக்கையை வாழ்க்கையில் செயல்படுத்துகிறோமா என்று கேள்வி கேட்டு பார்க்கணும். ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரனும் ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்மணியும் இந்த கேள்வியை தன்னிடத்தில் கேட்டால் அதிலே முழுமையாக நம்மால் பதில் சொல்ல முடியாது, குறைபாடுகள். அதற்காக வேண்டிதான் இஸ்லாமியர்களாக பிறந்தவர்களை முழுமையாக மார்க்கத்தின்படி நடக்க வைக்கணும், அந்த குறைபாடுகளை எல்லாம் தெரியப்படுத்தணும். அதற்காகத்தான் உண்மையான முஸ்லிம் யார் என்ற தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த தலைப்பின் கீழாகத்தான் தொடர் உரையாக ஐந்து நாள் உரை நிகழ்த்தப்படும். நாம எடுத்தது மரணத்தை பற்றி பார்க்கிறோம். எல்லாரும் நினைக்கலாம், முதல் நாள் முதல் பயான் முதல் உரை எடுத்ததுமே மரணத்தை பத்தி பேசுறாங்க. உண்மையான முஸ்லிமுடைய நம்பிக்கை என்ன? மரணத்திற்கு முன்பு இருப்பது உண்மையான வாழ்க்கையா, மரணத்திற்கு பின்பு இருப்பது உண்மையான வாழ்க்கையா? உண்மையான முஸ்லிம்களுடைய நம்பிக்கையின்படி மரணத்துக்கு பின்பு மன்னரை தான் ஆரம்பம், அதன் பிறகு மறுமை, அதன் பிறகு நரகமா சுவர்க்கமா என்ற கேள்வி. அதற்காக வேண்டித்தான் முதலில் மரணத்தை பற்றி பார்ப்போம். இன்றைக்கு மரணத்தை மறுக்காத நபர்கள் எல்லாருமே மரணத்தை மறுக்க மாட்டோம். பிறப்பு என்று ஒன்றிருந்தால் இறப்பு என்பது நிச்சயமாக இருக்கும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதில் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை உச்சபட்சம். ஒரு இஸ்லாமியனை கூப்பிட்டு மரணம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு டூ மார்க் கொஸ்டின் கேட்கிறோம். அவன் என்ன சொல்லுவான்? மரணம் என்பது எப்பொழுது வரும் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வே தவிர. மரணம் என்பது எப்படி வரும் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வே தவிர. மரணம் என்பது எந்த வயதில் வரும் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வே தவிர. மரணம் என்பது எந்த இடத்தில் வரும் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வே தவிர என்று அடுக்கடு அடுக்கடுக்காக மரணத்தை பற்றி பேசுவான். இதை கற்றுக் கொடுத்தது இறைவன் தான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத், எந்த ஒரு ஆத்மாவும் தான் எங்கே மரணிப்போம் என்பதை அறிய மாட்டார்கள், எந்த இடத்தில் மரணிப்போம் என்பதை அறிய மாட்டார்கள். குல்லு நஃப்ஸின் மௌத். அனைத்து ஆத்மாக்களும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீரும். எல்லா மனிதர்களும் அவர் யாராக இருந்தாலும் ஒரு நாள் மரணிப்பார்கள். அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையை சொல்லிக் கொடுக்கிறோம். எல்லா இஸ்லாமியர்களும் இதை ஏற்றிருக்கிறோம். மரணம் எப்பொழுது வரும் தெரியாது, எப்படி வரும் தெரியாது, எந்த இடத்தில் வரும் தெரியாது, எந்த வயதில் வரும் தெரியாது. உண்மை என்று நம்புகிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மரண சிந்தனையை தனது வாழ்க்கையிலே அமல்படுத்துகிறோமா? யோசித்து பாருங்க. மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாத நபர் எப்படி வாழலாம்? நல்லறங்களை அனைத்தையும் செய்யணும், பாவங்கள் அனைத்தையும் விட்டு விலகி இருக்கணும். ஏன்? அவன் மரணத்தை எதிர்பார்க்கிறான், எப்ப வரும் தெரியாது. நாளை மாலை ஆறு மணிக்கு உங்களுக்கு மரணம் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி தலைகீழாக மாறும்? இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் தர்மமாக வழங்குவீர்கள். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும், சிரமங்கள் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்தையும் தூர வீசிவிட்டு நல்லறத்திற்காக முனைவீர்கள். தொழுகுவீங்க, தர்மம் செய்வீங்க, திக்ருகள் செய்வீங்க, குர்ஆனை ஓதுவீங்க. அந்த மரண சிந்தனை நாளை மாலை ஆறு மணி என்ற அச்சம் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டிவிடும். ஆனால் உண்மையான இஸ்லாமியனுடைய நம்பிக்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? நாளை மாலை ஆறு மணி அல்ல, அடுத்த மணி நேரம் மரணம் வரலாம், அடுத்த நிமிடம் மரணம் வரலாம், உட்கார்ந்திருக்கும் அடுத்த நொடி மரணம் வரலாம். அல்லாஹ் அதைத்தான சொல்றோம். எந்த நேரத்தில் மரணம் வரும் யாருக்கும் தெரியாது, எந்த இடத்திலே மரணம் வரும் யாருக்கும் தெரியாது. அதை ஏற்றுக்கொண்ட நாம், உண்மை என்று நம்புகின்ற நாம் வாழ்க்கையை அமல்படுத்துவதற்கு மறுக்கிறோம். உண்மையிலேயே அடுத்த நொடி மரணத்தை எதிர்பார்ப்பவன் ஏதேனும் ஒரு தவறு செய்வானா? வட்டி வாங்குவானா? மது அருந்துவானா? சிகரெட் பிடிப்பானா? பெண்களை எடுத்துக்கிறீங்க, சினிமா பார்ப்பாங்களா? சீரியல் பார்ப்பாங்களா? புறம் பேசுவாங்களா? பொய் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்? அடுத்த நொடி மரணம். நான் மரணித்து விட்டால் என்னை கபரில் வைத்து அடக்கம் செய்து விடுவார்கள். அதன் பிறகு இந்த உலகத்திற்கும் எனக்கும் தொடர்பு அறுந்து போய்விடும். கேள்விகளுக்கு ஷார்ட் ஆயிடும். மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? நல்லறம் செய்திருந்தால், நன்மைகளை குவித்திருந்தால் பதில் சொல்ல முடியும். அடுத்த நொடி மரணத்தை எதிர்பார்ப்பவர்கள் நல்லறம் செய்வார்களா, தீமையை செய்வார்களா? யோசிச்சு பாருங்க. மரணத்தை நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அமல்படுத்த மாட்டோம். இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? எல்லா இஸ்லாமியர்களும் மரணத்தை நம்பி இருக்கிறோம். எப்ப வரும்னு தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது, நம்புறோம். ஆனால் உண்மையாக நமது மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன தெரியுமா?
மரணத்திற்கு என்று சில வரைமுறைகளை போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு இளைஞன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வேகமா போறான், எண்பது தொண்ணூறு நூறு, அவனுக்கு மரணம் வரும். இவ்வளவு வேகமா போறான், அவனுக்கு மௌத்து வரும். ஏதேனும் ஒரு நோய் வந்து படுக்கையிலே படுத்து விட்டோம், இவருக்கு மௌத்து வரும். வாய்ப்புகள் இருக்கு. நோய் வந்துருச்சு, படுத்துட்டாரு, அடுத்து என்ன மௌத்து தான். ஏதேனும் பேரிடர் வெள்ளம் வந்தால், சுனாமி வந்தால், சூறாவளி வந்தால், நிலநடுக்கம் வந்தால், எரிமலை வெடித்தால் மரணம் வரும். ஏன்? அதற்கெல்லாம் முகாந்திரம் இருக்குது, அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இப்படித்தான் எல்லா மனிதர்களுடைய நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் அல்லாஹ் சொன்னது இதுவா? நபிகளார் காட்டி தந்தது இதுவா? மரணம் என்பது எப்பொழுது வரும் தெரியாது, மரணம் எப்படி வரும் தெரியாது. அதை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு பேசி காட்டுறான். நபிகளார் சொல்லும் பொழுது அக்ஸிரு திக்ர ஹாதிஹில் லத்தா ஃபில் மௌத், இன்பங்களை எல்லாம் உடைத்து வீசக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். வார்த்தைகளை கவனிங்களேன். இன்பங்களை உடைத்து எறிந்துவிடும் மரணத்தை நீங்கள் என்றைக்கு சிந்தித்து பார்க்கிறீர்களோ உங்களுடைய இன்பங்கள் எல்லாம் பறந்து போயிடும். ஆனால் அந்த மரணத்தை தான் அதிகமாக நினைவு கூற வேண்டும். ஏன் இப்படி சொல்லணும்? ஒரு மனிதனுடைய ஆசை என்ன? சந்தோஷமா இருக்கணும். ஏன் சம்பாதிக்கிறான்? சந்தோஷமா இருக்கணும். ஏன் சாப்பிடுறான்? சந்தோஷமா இருக்கணும். ஏன் கல்யாணம் பண்றான்? சந்தோஷமா இருக்கணும். ஏன் பிள்ளை குட்டிகளை பெற்றுக் கொள்கிறான்? சந்தோஷமா இருக்கணும். ஆனா நபிகளார் சொன்னார்கள், சந்தோஷத்தை உடைத்து எறியும் மரணத்தை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். எதற்காக அதை சொல்லணும்? ஏனென்றால் ஒரு இஸ்லாமியன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது இறைவனை நினைப்பானா நினைக்க மாட்டான் தெரியாது. ஆனால் ஒரு அச்சத்தில் இருக்கும் பொழுது, ஒரு பயத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இறைவனிடத்தில் சரணடைவான். அதிகமா மௌத்தை நினைச்சு பாருங்க. உங்களுடைய உயிரை உடலை விட்டு பிரிக்கக்கூடிய அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். இறை அச்சத்தோடு வாழ்வீர்கள், நல்லறங்கள் செய்வதற்கு முனைவீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரான். நபிகளார் அவர்கள் நமக்கு சொல்லித்தரார். இன்றைக்கு எல்லா இஸ்லாமியர்களும் அவர்களுடைய ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் என்ன தெரியுமா? வீடு. வாகனத்துல போகும் பொழுது, வேகமா போகும் பொழுது கொஞ்சம் மரணத்தை குறித்து அச்சம் இருக்கும், சிந்தனை இருக்கும். மருத்துவமனைகளில் இருக்கும் பொழுது மரணத்தை குறித்து அச்சம் இருக்கும், சிந்தனை இருக்கும். ஆனால் வீடுகள் வீடுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம் மரணத்தை குறித்த அச்சமும் இருக்காது, சிந்தனையும் இருக்காது. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைச்சது. நாம வீட்டுக்குள்ள இருக்கிறோம், செலவு பண்ணி வீடுகளை கட்டியிருக்கிறோம், அவ்வளவு செலவு பண்ணி பார்த்து பார்த்து குவாலிட்டியா வீடை கட்டியிருக்கிறோம். மௌத்து வராது.
நாம் வார்த்தையால் சொல்லவில்லை என்றாலும் அதுதான் நம்பிக்கை. ஏன் வீட்டில் இருக்கும் போது எத்தனை தவறுகள் செய்கிறோம். கிளை நிர்வாகி பார்க்க மாட்டாரு, நமது கொள்கை நண்பர் பார்க்க மாட்டாரு, நம்ம வாப்பாக்கு தெரியாது, நம்ம உமாக்கு தெரியாது, எத்தனையோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு பாவத்தை சொல்லவா? மொபைல் போன்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இருக்கிறது, இசையை போட்டு ஸ்டேட்டஸ் பார்ப்போம், பாவம் தானே. யூடியூப்ல பாட்டு பார்க்கறது பாவம் தானே. ஒரு சினிமா மூவியை டவுன்லோடு பண்ணி பார்க்கறது பாவம் தானே. மரணத்தை எதிர்பார்த்தவன், மரணத்தை நம்பியவன், அடுத்த நொடி மரணம் வரும் என்று அஞ்சியவன் சினிமா பார்ப்பானா, பாட்டு கேட்பானா, போட்டோவை எடுத்து பாட்டு வச்சு ஸ்டேட்டஸ் போடுவானா? எதுவும் பண்ண மாட்டானே. திக்ரு திக்ரு, தொழுகை தொழுகை, தர்மம் தர்மம், அடுத்த நொடி நல்லறத்தை நோக்கி முன்னேறி போயிட்டே இருப்போம். இன்றைக்கு எல்லா இஸ்லாமியர்களும் எல்லா இஸ்லாமிய பெண்களும் இப்படிதான் வாழ்றோம். யோசிச்சு பாருங்க. மரணத்தை நம்புகிறோம், எப்பொழுது வரும் என்று தெரியாது, நாம் வாக்குமூலம் கொடுக்கிறோம், ஆனால் வாழ்க்கையில் அதை கோட்டை விடுகிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறார், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் லவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வந்தடையும். எவ்வளவு பலம் வாய்ந்த உறுதியான சக்தி வாய்ந்த கோட்டைகளை கட்டி வைத்திருந்தாலும் பாதுகாவலர்கள் இருந்தாலும் மரணம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த மரணம் உங்களை வந்தடையும். அந்த நேரம் எப்படி இருக்கும்? மௌத் வந்துருச்சு. அந்த நேரத்தின் அச்சம், அந்த நேரத்தின் வலி, அந்த நேரத்தின் பயம் எப்படி இருக்கும்? மிகவும் மிகவும் மிக கடுமையா இருக்கும். இதே போன்று மரணத்தை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது, குல், நபியே சொல்லுங்க, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். மனிதன் எந்த மரணத்தை கண்டு பயந்து ஓடுகிறானோ அந்த மரணம் அவனை சந்திக்கும், உங்களை நிச்சயமாக சந்திக்கும். இந்த வசனத்திற்கு ஒரு உதாரணமாக ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஒரு நபருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வழியில துடிக்கிறார், ரத்தம் போயிட்டு இருக்கு, வேகமா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம். எதுக்கு தூக்கிட்டு போறோம்? அவரை காப்பாற்ற. எதுல இருந்து காப்பாற்றணும்? மௌத்துல இருந்து காப்பாற்றணும். எந்த ஒரு நபருக்காவது மரணத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்குதா? ஆற்றல் இருக்குதா? அதிகாரம் இருக்குதா? ஆனால் நாம் சொல்கிறோம், வேகமா கூட்டிட்டு போயிட்டா இவரை காப்பாத்திடலாம், மௌத்துல இருந்து காப்பாத்திடலாம். அந்த டாக்டர் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு? நல்ல பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்தீங்க, ஆளை காப்பாத்தியாச்சு. கொஞ்சம் தாமதமாக இருந்தால் காப்பாற்ற முடியாது. நாம உடனே கையை கொடுப்போம். நல்ல வேளை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்னுடைய உழைப்பை போட்டு, அறிவை போட்டு, சிந்தனையை போட்டு, பொருளாதாரத்தை போட்டு அள்ளிட்டு போயிட்டேன், அவருடைய உயிரை காப்பாத்திட்டேன். இந்த வார்த்தைங்கிறது பொய், நமது நம்பிக்கைக்கு மாற்றமானது. யாராலும் யாருடைய மரணத்தையும் தள்ளி போட முடியாது.
அப்ப எந்த மரணத்தை கண்டு நாம் விரண்டு ஓடுகிறோமோ அந்த மரணம் நம்மை பின்னால் இருந்து வந்து தாக்காது, வேட்டையாடாது. அதற்கென்று நேரம் இருக்குது, அதற்கென்று காலம் இருக்குது, அதற்கென்று ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையை நோக்கி, அந்த நேரத்தை நோக்கி, அந்த இடத்தை நோக்கி நாம போவோம். அது வராது. மங்களக்குடி என்ற ஒரு ஸ்பாட்டை போட்டிருக்கோம், இந்த பள்ளிவாசல் என்ற ஒரு ஸ்பாட்டை போட்டிருக்கோம், இந்த நேரம் என்ற ஒரு ஸ்பாட்டை போட்டிருக்கோம். அல்லாஹினுடைய விதியின்படி என்ன கூட்டிட்டு வருவான். இங்கதான்ப்பா உனக்கு பயான், இங்கதான்ப்பா உரை நிகழ்த்தணும், இந்த நேரத்துல உரை நிகழ்த்தணும், இந்த வீடு, இந்த இடம் போ. மரணம் என்னை தேடி வரவில்லை, மரணத்தை நான் தேடி வருகிறேன். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், மரணம் உங்களை சந்திக்கும், நீங்கள் போகக்கூடிய இடத்தில், நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் உங்களை சந்தித்து உங்களுடைய உயிரை பறிக்கும். இந்த நம்பிக்கை நமது வாழ்க்கையில் இருக்குதா? கடைக்கு போகிறோம், ஏதேனும் ஒரு தேவையை இறைவன் ஏற்படுத்துகிறான், கடைக்கு போகிறோம். ஒரு ஊருக்கு போகிறோம், ஏதேனும் ஒரு தேவையை ஏற்படுத்துகிறான், ஊருக்கு போகிறோம். அந்த ஊர்ல மௌத் இருந்தால், அந்த நேரத்தில் மரணம் இருந்தால் நன்மை போதுமா? பாவங்கள் குறைவா இருக்குதா? தினம் தினம் ஐந்து வக்து தொழுகைகளை சரியாக தொழுகிறோமா? தர்மம் என்று கேட்டால் வாரி வாரி கொடுக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. எல்லா விஷயத்திலும் குறைபாடு இருக்குது. நல்லறங்களில் குறைபாடு, தீமை செய்வதில் அதிகம் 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 ஆர்வம் காட்டுறோம். இப்படி இருக்கக்கூடிய நாம் தனது வாழ்க்கையிலே நன்மையை அதிகமாக செய்யணுமா, பாவத்தை அதிகமாக செய்யணுமா? இதே போன்று இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசும் பொழுது, ஃபலவுலா இதா பலகத்தில் குழுக்கும், உயிர் தொண்டை குழியை அடையும் பொழுது, அன்தும் ஹீன இதில் தந்தரும், அந்த நபரால் சுற்றி இருக்கக்கூடிய மக்களால் எதுவும் செய்ய முடியாது. யாருக்கு மரணம் வந்துவிட்டதோ அவருடைய உயிர் தொண்டை குழியை அடையும், அவருடைய கால்கள் பின்னிக் கொள்ளும், அவருடைய கண்கள் மேலே பார்த்து நிலை குத்தி நிற்கும். அந்த நேரம் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எந்த தந்தை உங்களை பார்த்திருந்தாரோ, எந்த தாய் உங்களுக்கு பாசம் காட்டினாரோ, எந்த மனைவி உங்களுக்கு பாசம் காட்டினாரோ, அந்த கணவனாலும் மனைவியாலும் தந்தையாலும் சகோதரனாலும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் அந்நேரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடக்குது, அந்த நபருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கதான் முடியும். பொருளாதாரத்தை கொடுத்து, பதவியை கொடுத்து, ஆட்சியை கொடுத்து, ஏன் உங்கள் உயிரை கொடுத்து காப்பாற்ற முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. இப்படி அற்பத்திலும் அற்பமான உலகத்திலே மரண நம்பிக்கை கொண்ட நாம இப்படி வாழ்கிறோம், மரண நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி வாழ்வார்கள்? யோசித்து பாருங்க. இஸ்லாமியர்களாக இருந்த நாம், இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம், மரண நம்பிக்கையை உள்ளத்தில் வைத்திருக்கக்கூடிய நாம் அதை ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நிமிடமும் அதை எதிர்பார்த்து வாழணும். வாழ்க்கையிலே அதை அமல்படுத்தி வாழணும்.
என்றைக்கு நாம் மரணத்தை எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறோம் அன்றைக்கு பாவங்கள் தன்னால விலகி போகும். ஒரு பாவம் செய்ய போகும் பொழுது இந்த நேரம் மரணம் வந்தால் என்ன நடக்கும்? நரகமா சுவனமா? கேள்வி கேட்டு பாருங்க, பாவம் செய்ய மாட்டேங்க. ஒரு தவறான காரியத்தை செய்ய போகும் பொழுது அடுத்த நொடி அடுத்த மணி நேரம் மரணம் வந்தால் என்னுடைய நிலை என்னவாகும்? மன்னரை வேதனை என்னவாகும்? அல்லாஹ் என்னுடைய முகத்தில் முளைக்க முடியுமா என்று நீங்கள் கேள்வி கேட்டால் உங்களால் அந்த பாவத்தை செய்ய முடியாது. ஒரு பயம் உங்களை தடுக்கும். அல்லாஹினுடைய தூதர் அதான் சொன்னாங்க, இன்பங்களை உடைத்து வீசும், பாவங்களை செய்யும் பொழுது மரணத்தை நினைத்து பாருங்கள், அந்த அச்சம் பாவ பாவத்திலிருந்து உங்களை விலகி கொண்டு வரும் என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.